இன்னும் சில ஆண்டுகளில் இந்தியர்கள் விண்வெளிக்கு செல்வது சாத்தியமாகும் என சந்திரயான் திட்டத்தின் முன்னாள் இயக்குநர் மயில்சாமி அண்ணாதுரை தெரிவித்துள்ளார். சேலம் அரசு பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற தொழில் கூட்டமைப்பு தொடக்க விழாவில் பங்கேற்ற பிறகு அவர் தெரிவித்த கருத்துக்களை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
விண்வெளிக்கு மனிதன் போகிறது, விண்வெளிக்கு பத்திரமா போய் இறங்கி திரும்ப வர்றது அப்படிங்கிறது அடுத்த கட்டமாக போகணும். அது வந்து அடுத்து இன்னொரு 10-15 வருஷங்கள் ஆகும் இருக்கு. அதாவது இந்தியாவிலிருந்தே இந்தியர் போயிட்டு வர்றதுக்கு. ஆனால் அதை தாண்டி இப்போ சர்வதேச அளவில் நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் நம்ம என்ன சொல்கிறது அப்படின்னா, சர்வதேச விண்வெளி மையத்தை வந்து இப்போ அடுத்த விண்வெளி மையம் வந்து நிலவிலேயே வைக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அது சரியாக வரும் பொழுது ஒரு சர்வதேச ஒரு ஒத்துழைப்போடு நாம் போகும் பொழுது அமெரிக்காவினுடைய முன்னிலை பண்ணுற ஆர்டிமிஸ்ங்கிறது இல்லையா, அது வழியாக ஒரு இந்தியர் போவதற்கான வாய்ப்பு கூடிய சீக்கிரம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் 3 கட்டமாக பார்க்குறேன். ஒன்று வந்து மனித இந்தியர்கள் விண்வெளிக்கு போயிட்டு வர்றது, அப்புறம் இந்தியாவினுடைய கலனை வந்து பத்திரமா இறங்கி பத்திரமா ஆளில்லா கலன் வர்றது, அதை தாண்டி மூன்றாவது கட்டத்தில் தான் போவாங்க. அது இடையில வந்து சர்வதேச ஒத்துழைப்பின் மூலியமாக இந்தியா வந்து இந்தியர்கள் நிலவில கிளம்புவதற்கான வாய்ப்புகள் 10 வருஷத்துக்குள்ள வர்றது வாய்ப்பு.